புதன்கிழமை. நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் சிறையில் பூட்டப்பட்டு விட்டோமா?
இது ஒரு நெருக்கடி.
எவ்வளவு பயமாக இருக்கிறது.
அங்கங்கு கேமராளங்கள் உள்ளன.
ஏய், எங்களை வெளியே விடுங்கள்.
ஹா, பழி வாங்கிட்டேன்.
சரி, வேடிக்கைகளை விரும்புபவர்கள் சிறையில் உள்ளனர். அவர்கள் நிச்சயமாக தப்பிக்க முடியாது. மேலும் சமீப காலமாக அவர்கள் மிகவும் மோசமாக இருந்து விட்டார்கள்.
எனக்கு தெரியாது.
அப்பாடா. முன்னே ஆட்டம்.
ஏதாவது யோசனை இருக்கா நண்பா? இங்கே எவ்வளவு நேரமாக இருக்கிறீர்கள்? தோராயமாக என்றைக்கும். அதுதான். ஹலோ நாய், நீ எப்படி இருக்கிறாய்?
ம், பார்க்கலாம்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே?
என்ன?
வா வா.
ஹே பெண்களே, நீங்க காவலாளியை கவனிச்சு தரடிக்க நான் முயற்சி செய்கிறேன்.
தப்பிக்கவும்.
ஆஃப், சரி. ஹே மிஸ்டர் காவலர், இங்கே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.
என்ன, அது புதிர் அல்லவா? மேலும் அது எங்களோட கூடிய நடனமாடுகிறது.
எலும்புக்கூடு.
ஐயோ, என் பிஸ்கட் தட்டு.
அருமையான யோசனை என்னட். ஹே நண்பா, எலும்பு கடிக்க உங்களுக்கு பிடிக்குமா?
அது என்ன செய்கிறது?
உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது.
நீ எவ்வளவு புத்திசாலியானவனாக இருக்கிறாயோ! இப்போது பூட்டை திறக்க உனக்கு சாத்தியம். அதை ஓ மற்றும்
இது என்னுடைய எல்லா குக்கிகளும். போனு என்ன நடக்குது?
நான் உயிரோடு இருக்கிறேன்.
எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால்,
எழுந்திரு.
சீர், பின்னர் பேசலாமா? நமக்கு அவசரமான நிலைமையில் இருக்கிறோம்.
ஓ, எப்படி நாம் செல்லலாம்?
வணக்கம்.
நிற்குங்கள், எவரும் இல்லை. காத்திருக்கவும். ஹும், இது ஒரு ஏமாற்றம் போல் தெரிகிறது. எல்லாம் தெளிவாக உள்ளது. அவர்களின் லேசர் முன்னிலையில் உள்ளது.
நான் போவேன், பயப்பட வேண்டாம். இதில் நான் வல்லவனாக இருக்கிறேன்.
எனக்கு ஒவ்வொரு முறையும் குளிர் தொடும் உணர்வு வருகிறது. இங்கே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஆம், இங்கே இது நிறமுடிவு வரி.
ஓ, புதன்கிழமை. ஷார்ட்ஸ் வாங்கலாம்.
நம் ஃபேவரட்ஸ் இன் ஃப்ராட்ஸ் பாருங்கள், அங்கு ஒரு வரைபடம் உள்ளது.
ஃபேக் போவோம். எனக்கு பசிக்கிறது.
ஆ,
எனக்கு பசிக்கிறது.
ஆமாமா. அடி.
ஓ, இந்த லேசர்களை கண்டுபிடித்தது யார்?
போவோம்.
அது என்ன?
எனக்கு தோன்றுகிறது பாதுகாவலர் இங்கு இல்லை. அவர் உள்ளே வர இயலாதபடி நாம் கதவை பூட்ட வேண்டும்.
நிறுத்துங்கள். என்ன வாசனம் அது? ஊர் பந்து. அதை நான் சாப்பிடலாமா? அது அசிங்கமாக இருக்கிறது. டப்பிங் செய்வதை முயற்சிப்போம். வெறுப்பானது. வாந்தி வரும்.
வெண்டிலேஷன் எப்படி நமக்கு?
இதையும் திறப்போம். பானையில் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒரு கத்தி கிடைச்சது. அது சரி, இதை கொடுத்திருக்கிறேன். தப்பிக்க தயார் பஜாருக்கோ. இன்னைக்கு இந்த இடத்திலிருந்து வெளியேறுவதற்கான நேரம்.
அப்பா, லின்சே, சீக்கிரம். காவல்காரர் நம்ம கண்டுபிடித்து விட்டார். வேகமா மறைவோம்.
ஆஹா, இங்கேதான் இருக்கிறேன். அவர்கள் எங்கே?
ஆ, சரி.
அக், அது கொடுமை. ஹம், சீஸ் கார்ட்போர்டால் செய்தது. அது பயங்கரம்.
அவன் போகிறானா?
எனக்கு தெரிந்தவரை ஆம்.
நீங்கள் நூடுல்ஸ் பீப்பாயில் மறைந்திருக்கிறீர்கள். என்ன காட்சி!
நன்றாக உள்ளது. நான் எதையாவது சாப்பிட முடிந்தது. இப்போது எனக்கு சக்தி உள்ளது. ஓட தயாராக இருக்கிறேன்.
அப்பப்பா, காவல்காரன் எப்படியாவது வந்துவிடுவான்.
புக் செய்வது என்ன?
விரைவாக.
இங்கே எவ்வளவு ஜாலிகள் உள்ளன?
மூடி.
நான் நேர்மையாக சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கின்றது. ஓ my God!
நூறு ஆண்டுகளாக எவரும் சிறையிலிருந்து காற்றோட்ட வழியாக தப்பித்தது போல தெரியவில்லை.
வெளியே எளிதாக புறப்பட நான் இப்போது முடிந்தது.
உனக்கு பூச்சி அச்சமா? இதை காண், எவ்வளவு அழகாக இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய எதுவும் இல்லை. வாரை.
நான் ஒரு வெளியேறும் வழியை பார்க்கிறேன். ஆனால் இது சிறையிலிருந்து வெளியேறுவதற்கான வழி அல்ல, பல்கி ஒரு அருமையான உடக்கூடம். வாங்கலாம் லின்சே, இத பார்த்துடு.
என்ன எனக்கே இப்படியோ இல்லைனா?
அது நமது நாயா? அது நகைச்சுவையாக உள்ளது. ஆண்டோவும் பலமா. காலை வணக்கம். செல்வோம். ஓ, பூனைகள். அது உண்மையிலேயே நோவுகிறது. நான் பலமாகவா? நான் புதிய ஹல்காக போகிறேன். ஏனா சரி.
என்ன?
அதுதான், நாங்கள் உண்மையாகவே தப்பிக்க முயற்சிக்கிறோம்.
கடைசியாக சிறையில் இருந்ததை நீங்கள் மறந்துவிட்டால் நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
இது நல்ல யோசனை.
நான் உன்னை காதலிக்கிறேன். சுவர்ல ஒரு ஓபனிங் செய்யலாம். அதுல குத்தி தள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு முறை. ஆமாம்.
சுதந்திரத்திற்கு அல்லாஹ்
போவோம்.
அது என்ன?
என்ன? அது கக்கூசா?
அது மிகவும் குழப்பமானதாக தெரிகிறது.
அக்கா, அதுல கூட மலம் இருக்கிறதே. அதெல்லாம் வெறுமனே கொடூரம்.
ஒரு நிமிடம் காத்திருங்கள்.
நீங்கள் என்ன நினைக்கிறேனோ அதை நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆம், இந்த வழியாக செல்லலாம். நிச்சயம் அருகில் எங்காவது இருக்கு. சுவரில் உள்ள அற்புதமான பன்றியை பார்க்கிறீர்களா? அது நான். ஒரு காலத்தில் அது நானாக இருந்தது. எங்கே கைவினை இருக்கின்றன என்பதை நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் சுவரில் உள்ள ஒரு குழி வழியாக வந்தார்கள். நீங்கள் என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது.
வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். ஒரு நிமிடத்தில் பிடிக்க. அது எனக்கு.
எழுதுவதற்கு நாங்கள் மிகவும் அருகில் உள்ளோம். அப்புறம் சரி செசலிசா, அவர் இங்கிருந்து கேமராக்கள் மூலம் எங்களை பார்க்கிறார். அவர் தலையில குப்பை தொட்டியோட ரொம்ப வேடிக்கையா இருக்கிறார். என் புஸ்தகம், நான் ரொம்ப சோகமா அவனதியா இருக்கிறேன். பார், பாதுகாப்பு யூனிஃபார்ம். யாரும் நம்மை பிடிக்காமல் இருப்பதற்காக உடைகளை மாற்றுவோம்.
பார் லின்சே, நான் தலைவனாக இருக்கிறேன் மற்றும் முழு சிறையையும் நான் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளேன்.
ஒளிந்து கொள்ளுங்கள். கதவு ஏன் பூட்டப்பட்டிருக்கும்? அதை எப்படி திறப்பது? திறவுகோல் ஏதோ இடத்தில் இருக்கும்.
இல்ல, ஒரு நிமிடம்.
ஹுரே, ஒரு கண்டுபிடிச்சேன்.
தேதி, இந்த கதவை திறக்க போகிறோம்.
எனக்கு புரியவில்லை.
ஆமாம்,
ஆ, நாம் எங்கே இருக்கிறோம்?
நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் மாடிப்புறத்தில் இருக்கிறோம்.
அல்லது ஆமா.
இங்கு ஹெலிகாப்டர் உள்ளது. சிறந்த தப்பி போகும் திட்டம்.
இல்ல.
ஓ குவின்சி, வீழ்பவர் பிற்கால் வாழ்த்துக்கள்.
அப்படி நான் விளையாட மாட்டேன்.
நான் உன்னை காதலிக்கிறேன் ஹெலன்.
பிரியா.
எங்கள் சேனலை விரும்பி சந்தாதாரராகிய அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி. எந்த சவால் உங்கள் பிடித்தமோ குறிப்பிடுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. பை.